Thank you for being here and a part of this team. Vivek, I have to talk about Vivek also. Um, very sensible person, very dedicated to his work. Uh, he's actually a cameraman. So uh, Vivek வந்து என்ன ஷாட்டு என்ன எல்லாமே கண்டிப்பாக நல்லா இருந்தால் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. Extremely dedicated. பாவம், ஆஹ் லால் சலாம்னால அவருக்கு பயங்கரமான இன்ஜுரி எல்லாம் இருக்குது பேக்கில். அது I have to apologise to him for that. அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க். ஏன்னா எங்கேயுமே ஸ்டன்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி லைவாக தான் பண்ணியிருக்கோம். எ- யாருமே வந்து இங்கே பெருசாக டூப் இந்த படத்தில் போடவே இல்லை, தேவைப்படலை. அண்ட் எல்லாருமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக, நிறைய ஸ்டன்ட்ஸ் இருக்குது படத்தில், நிறைய ஸ்டண்ட் சீக்வன்சஸ் இந்த ஃபிலிம். ஸோ அது எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹார்ட், ரொம்ப ஹார்ட் கோர் ஒர்க் அண்ட் எல்லாம் live locations. So there's too much of work that is gone in. எல்லா படத்துலையும் நிறைய எல்லாருமே ஹார்டாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. பட் நாங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்கையும் நான் சொல்லி தான் ஆகணும். அது வந்து மற்றவங்க பண்ணலை, நாங்கள் மட்டும் தான் பண்ணோம்னு நான் இங்கே சொல்லலை. நாங்களும் பண்ணியிருக்கோம், ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாருமே ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. Night and day, sometimes double shifts எல்லாம் நிறைய போட்டிருக்கோம் because of live லொக்கேஷன்ன்றதுனால. மழை பெய்ய, அடுத்த நாள் மழை வரப்போகுது, ஸோ இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரவுண்ட் the கிளாக்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு கொஞ்சம் கூட ஆஹ், மூஞ்சி சுளிக்காம எல்லாருமே ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா சம்வேர் I think எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து வெளியே சொல்ல வருதுன்றதை எல்லாரும் உள்ள நம்புறாங்க. அந்த நம்பிக்கை தான் ஒரு அந்த நம்பிக்கை தான் அவங்கள வந்து இவ்வளோ தூரம் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண வச்சுது அப்படின்றத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். And Diwakar last minute entry தான் படத்தில். I think தங்கம் சொல்லி தான் he he came. படத்தில் வந்து விஷுவலாக வந்து திவாகர் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வெளியே போகும்போது கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து யாரை ஞாபகம் வச்சிருக்கீங்களோ இல்லையோ, திவாகரை ஞாபகம் வச்சுப்பீங்க ஒரு வாய்ஸ்னால. அவ்வளோ அவ்வளோ அழகாக, அவ்வளோ டெடி அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கோட அந்த ஒரு கமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. I think அந்த கமெண்ட்ரி தான் அந்த ரெண்டு கிரிக்கெட் மேட்ச்ல வந்து அவ்வளோ பெரிய பார்ட் ப்ளே பண்ணுது. அந்த ஊரோட ஜாகிரஃபிலேருந்து, லைஃப் ஸ்டைல்லேருந்து, அந்த பீப்புளோட இமோஷன்ஸ்லேருந்து, என்ன மாதிரி ஆளுங்க அங்கே இருக்காங்கன்றதுலேருந்து வந்து அந்த கமெண்ட்ரியிலேருந்தே வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும் அந்த படம், அந்த சீக்வன்ஸில். அண்ட் என்னோட art director Ramu Thangaraj, very very silent person அவரும். அந்த என்னோட குரூப்பே ரொம்ப ஒரு சைலண்ட்டான குரூப் தான் அது. பட் வேலையை கரெக்டாக பண்ணிடுவாங்க எல்லாருமே. ஆஹ் ரொம்ப டெடிக்கேட்டட், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து சின்ன சின்ன நியூஆன்சஸ், சின்ன சின்ன டீட்டெயிலிங். ஏன்னா கதை வந்து நைன்டிஸில் செட் ஆனதுனால சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் கூட வந்து ரொம்ப அழகாக எடுத்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி டைம் டைம் எடுத்து பண்ணுவாங்க. பாவம் நாங்கள் தான் டைம் நிறைய யாருக்கு கொடுக்கறது, எங்கே டைம் கொடுக்குறோம்? போய் ஷாட் வச்சா வந்து ஓடுறது தான். அங்கேருந்து வந்து பேக்கப் வரைக்கும் எப்போ முடிப்போம், எப்படி முடிக்கிறதுன்னு அந்த மாதிரி எடுத்தோம். I think ஒரு ninety one ninety one days we have shot for this film. அந்த நைன்டி ஒன் டேஸுமே வந்து எக்ஸ்ட்ரீம் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அது ஒருத்தொருத்தரோடையும். அண்ட் ரொம்ப பெருமையாக சொல்லிக்க சொல்லிக்கிற விஷயம் ஒ- ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது. சினிமாவில் வந்து சண்டை போடாத ஆளுங்களே கிடையாது, அஹ் சண்டை நடக்காத செட்டே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு லால் சலாமில் சண்டையே நாங்கள் போடல. அதை நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன் இந்த டீமை பற்றி. I think அது ரொம்ப பெரிய விஷயம். என்னன்னா, ஏன்னா different opinions, different personalities, different ideologies, எல்லாரும் சேர்ந்து ஒரு வர ஒரு இடத்துல கண்டிப்பாக கான்ட்ரடிக்ஷன்ஸ், கண்டிப்பாக மனஸ்தாபங்கள், கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிற ஒரு இடத்துல அதையும் மீறி ஒரு ஒரு படத்துக்கு நல்லது நடக்கணும், அதையும் மீறி வந்து இந்த படம் நல்லா வரணும்னு ஒரு ஹோல்சம் ஹோல்சமாக ஒரு டீம் நினைக்கிறப்போ அதையெல்லாம் தாண்டி வந்துடுது. அது எங்கேயுமே வந்து அஹ், யார் எங்கேயுமே எந்த ஒரு விஷயமுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வந்து எங்களுக்கு வரவே இல்லை. கடவுள் புண்ணியத்துல இந்த டீம் எனக்கு அப்படி அமைஞ்சுது. அது இந்த மாதிரி ஒரு டீம் இல்லாம கண்டிப்பா என்னால பண்ண முடியாது. நான் இன்னும் ரெண் ஒரு ரெண்டு பேரை கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். ஒன்று அனலரசு மாஸ்டர், கூப்பிட்ட உடனே வந்தாரு. அவ்வளோ பெரிய மாஸ்டர் அவர், அவ்வளோ பிஸி. அந்த ஸ்கெட்யூல்லையும் வந்து சாரோட ப சாரோட ஒரு ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது, வந்து பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னப்போ இம்மீடியட்டாக வந்தார். I think he was with Indian பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். கூப்பிட்டப்போ இம்மீடியட்டாக வந்து பண்ணி கொடுத்தாரு. அவர் தான் எனக்கு வந்து பாபு மாஸ்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் படத்தில். பாபு மாஸ்டர் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணுறதா ஆரம்பிச்சு கடைசியில் வந்து I think படம் பூரா பாபு மாஸ்டர் இருப்பார். அவரை வந்து நாங்கள் செட்டில் கூப்பிடும்போது சம்டைம்ஸ் வந்து போய் காஸ்டியூம் போட்டு வாங்க மாஸ்டர்னுவோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து காஸ்டியூம் மாற்றிட்டு மாஸ்டராக வாங்கணும். ஸோ பாதி நேரம் வந்து கேரக்டராக இருந்தார், பாதி நேரம் மாஸ்டராக இருந்தார் படத்தில். அவ்வளோ அவ்வளோ ஒரு பாசமான பர்சன். அங்கேயே இருப்பார். ஏதாவது ஒன்று வேணும்னா, தேவையா, பண்ணி கொடுக்கணுமா. நிறைய இடத்துல வந்து நமக்கு ஃபைட் சீக்வன்ஸ்லஸ்லாம் வந்து அனல் மாஸ்டர் இல்லாதப்போ ஃபுல்லாகவே இருந்து அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. ஒரு சீனியர் மாஸ்டர் அவ்வளோ தூரம் இருந்து செட்டில் வந்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks master. Thank you so much, thanks for everything. I think என்னோட டீமில் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி, இன்டர்வியூவில் சேர்த்துற சொல்கிறேன். ரெஹ்மான் சார், ரெஹ்மான் சார் அன்னைக்கு நான் ஸ்டேஜ்லேயே பேசிட்டேன். இன்னைக்கு கூட வந்து காலையில் திட்டிட்டு இருந்தேன் அவரை, இந்த மாதிரி எப்படி நீங்கள் வந்து ரிலீஸ் அப்போ என்னை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு. அவர் யூஎஸ்ல இருக்கார் ஆக்சுவலி, கிராமி.